ஹாலிவுட்டில் ஏகப்பட்ட மிஸ்டீரியஸ் படங்கள் இருக்கும். பொதுவாக மிஸ்டீரியஸ் படம்னாவே நம்மளால் நம்ப முடியாத பல விஷயங்கள் அதில் இருக்கும். அதில் ஒன்று தான் டிராகன்ஸ். இந்த ஹாலிவுட்டுக்காரனுங்க டிராகன்ஸை வச்சு பல படங்கள் எடுத்து முடிச்சிட்டானுங்க. டிராகன்ஸ் கதையை பொறுத்த வரைக்கும் கதைக்களத்தெல்லாம் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. ஒன்று ஹீரோ கிட்ட இருக்கிற டிராகன் வில்லன் டீமை அழிக்க பார்க்கும், அப்படி இல்லைன்னா வில்லன் வச்சிருக்க டிராகன் ஹீரோவை கொல்ல போகும். இதுதான் நம்ம காலங்காலமாக பார்த்து வந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படமும் இதே மாதிரி ஒரு கதை தான். எல்லா படத்துலையும் டிராகன்ஸ் ஹீரோவையோ இல்லை வில்லனையோ தான் அழிக்க பார்க்கும். ஆனால் இந்த படத்தில் ஒரு அரசன் டிராகன்ஸோட 3 குட்டிகளையும் கொன்றான். அதுக்கு பழி வாங்குறதுக்காக டிராகன் அந்த அரசனையும் அவன் மக்களையும் அழிக்க பார்க்கும். ஸோ அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் அவனோட நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்காகவும் அவன் அந்த டிராகன் கூட ஒரு டீல் போடுறான். அது என்ன டீல்னா, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு பொண்ணை கொண்டு வந்து இந்த டிராகனுக்கு பலி கொடுக்கணுமா. அதுவும் அந்த பொண்ணு அரச குடும்பத்து பொண்ணாக தான் இருக்கணுமா, அப்பதான் பலி செல்லும்னு டிராகன் சொல்லியிருக்கோம். அதுக்காக அந்த அரசன் என்ன பண்றான், ஊர்ல இருக்க இளவரசிகளா தேடி பிடிச்சி ஒவ்வொரு இளவரசியா அந்த டிராகனுக்கு பலி கொடுக்க ஆரம்பிக்கிறான். இப்படி ஒவ்வொருத்தங்களா தேடி போயிட்டு இருக்கும்போதே இந்த படத்தோட ஹீரோயின் இளவரசி மெலோடி அவளும் இந்த சிக்கல்ல மாட்டிப்பா. கடைசியா அவ அங்கிருந்து எப்படி தப்பிச்சா, அவ அந்த டிராகனை கொன்னாலா இல்ல அந்த டிராகன் மொத்தமா சேர்ந்து இவங்க எல்லாரையும் அழிச்சிருச்சா, இது எல்லாத்தையும் ஃபேண்டசி அட்வென்ச்சரோட சொன்ன இந்த படம் தான் டேம்சல். 2024 ரிலீஸ் ஆன ஒரு அருமையான ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஃபேண்டசி படம் தான் இந்த டேம்சல். படத்துல ஹீரோலாம் இல்லை, ஹீரோயின் மட்டும்தான். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் சும்மா அடிச்சு நொறுக்கிட்டு போயிருந்திருப்பா. அப்படி அவ படத்துல என்னெல்லாம் பண்ணாங்கிறத நாமளும் படத்துக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு அரசன் 10 பேரை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு மலைக்குள்ள போவான். உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அங்கே ஒரு டிராகன் இருக்கும். அந்த டிராகனை வேட்டையாடுறதுக்காக தான் இவங்க இங்கே வந்திருக்கானுங்க. டிராகனை கொல்லலாம்னு போனா அந்த டிராகன் இவங்க எல்லாரையும் கொன்றும். கடைசியில் அரசன் மட்டும் அந்த டிராகன் முன்னாடி மண்டி போட்டு நிற்பான். டிராகனும் அந்த அரசனை கொன்றுவோமான்னு பார்த்துட்டு இருக்கும். அதோட அங்கே கட் பண்ணி ஒரு பனி தேசம் முழுக்க முழுக்க பனிகளால் நிறைஞ்ச ஒரு நாட்டை காட்டுறானுங்க. இங்கே விறகு வெட்டிட்டு இருக்காங்கல்ல, இவங்க தான் அந்த படத்தோட ஹீரோயின்கள். மூத்தவ பேர் மெலோடி, சின்னவ பேர் கரீனா. அந்த நாட்டில் இப்போ கடுமையான பஞ்சம் போயிட்டு இருக்கும். அதுக்காக நாம் ஏதாவது மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாங்கிறதுக்காக தான் அதுக்கு ரெண்டும் இங்கே வந்து விறகு வெட்டிட்டு இருக்குங்க. வேலையை முடிச்சுட்டு அரண்மனைக்கு போனால் அங்கே அந்த நாட்டோட அரசர் அவர் ஒரு அம்மா கிட்ட டீல் பேசிட்டு இருப்பாரு. என்ன டீல்னா, நம்ம இளவரசி அவங்க நாட்டு இளவரசனை கல்யாணம் பண்ணிக்கணுமா. இது இளவரசிக்கு பிடிக்கல. ஆனா அரசர் என்ன சொல்றாரு, இவன் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த நாட்டின் சார்பா இவங்க நாட்டுக்கு ஏகப்பட்ட தங்கம் தராங்களாம். கடுமையான பஞ்சத்தில் இருக்க நமக்கு அந்த தங்கம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீ இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லி தான் ஆகணும்னு சொல்லி அப்பா கட்டாயப்படுத்தி ஓகே பண்ண வச்சிடறாரு. அதோட இவங்க எல்லாரும் மாப்பிள்ளையை பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை நாட்டுக்கு கப்பலில் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போதே அந்த நாட்டோட எல்கையை தொடும்போதே அப்படியே பிரம்மாண்டமா ஒரு உருவம் தெரியும். என்னடான்னு பார்த்தா டிராகன்ஸை காட்டிக்கிட்டே அவங்க இவங்க எல்லாரையும் welcome பண்றானுங்க. உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கருப்பு சாமி தான் வந்து இவங்க எல்லாரையும் ரிசீவ் பண்றாரு. அரசர் அரசியும் உள்ள சாமி கும்பிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க போய் உங்க ரூம்ல ரெஸ்ட் எடுங்க, கூடிய சீக்கிரமே அவங்க எல்லாரும் வந்து உங்களை பார்ப்பாங்கன்னு சொல்லி உள்ள அனுப்பி வைக்கிறாரு. உள்ள போய் பார்த்தா அரண்மனை ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அதோட ஹீரோயின் பக்கத்திலே நிக்கிறாங்கல்ல ஒரு அம்மா, கருப்பம்மா, அவங்க தான் ஹீரோயினோட சித்தி. பாக்குறதுக்கு பேசுறதுக்கு வில்லி மாதிரியே இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க ரொம்ப நல்லவங்க. ஹீரோயினுக்கு ஒரு அட்வைஸை போடும். இங்க பாருமா, அருமையா ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அதை இதை பண்றேன்னு பண்ணி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, பார்த்து நடந்துக்கமான்னு சொல்லிட்டு அந்த அம்மா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிரும். அதோட ஹீரோயினும் போய் அரண்மனையை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருக்கும்போதே இதோட ரூமுக்கு ஆப்போசிட் ரூம்ல இருந்து அங்கிருந்து ஒரு பொண்ணு நின்று நம்ம ஹீரோயினை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கோம். பதிலுக்கு ஹீரோயினும் சிரிப்பா. சிரிச்சிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணை யாரோ உள்ள கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உள்ள போயிடும். அதோட அங்கே நைட் ஆயிரும். ஹீரோயினுக்கும் பயங்கரமா போர் அடிக்கும். சரி மறுபடியும் போய் அந்த பொண்ணு இருந்த ரூமை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்ப்பா.
இப்போ பார்த்தா அந்த ரூமில் யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். அதோட இவ இருந்த ரூமுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய மலை இருக்கும். அந்த மலையில் பயங்கரமாக தீப்பிடிச்சி எறிகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்னவா இருக்குன்னு ஹீரோயின் யோசிச்சு பார்ப்பா. யோசிச்சு பார்த்துட்டு என்னவா இருந்தால் என்ன, நாம காலையில் போய் ராணியை பார்க்குற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவா. அடுத்த நாள் காலையில் ராணி முன்னாடி மண்டி போட்டு நிற்க விட்டுட்டாங்க. வணக்கம் ராணி, நான் தான் பனி தேசத்து இளவரசி மெலோடிம்பா. அவங்களும் அந்த மகாராணியும் நம்ம இளவரசியை பார்த்துட்டு ஹீரோயினை பார்த்துட்டு அவங்களுக்கும் இவளை ரொம்ப பிடிச்சி போயிடும். பார்க்க ரொம்ப அழகா இருக்க, நீதாம்மா என் பையனுக்கு சரியான ஜோடி அப்படின்ட்டு அந்த அரசர், அரசி, அதுக்கப்புறம் இளவரசன் 3 பேருமே அங்கே தான் நின்றுட்டு இருப்பாங்க. அதோட அந்த அம்மா ராணி அம்மா பொண்ணை கூட்டு போய் தனியாக ஏதாவது பேசி பழகுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இளவரசனையும் அந்த பொண்ணையும் தனியாக அனுப்பி வச்சிரும். அவங்களும் போய் கார்டனில் பேசி பழக ஆரம்பிச்சிருவாங்க. மெலோடிக்கு அந்த இளவரசனை ரொம்ப பிடிச்சி போயிடும். அவன் பார்க்கவும் அழகா இருப்பான், அதோட ரொம்ப அருமையாக பேசுகிறான். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அந்த ராணி போய் மெலோடியோட சித்தியை பார்த்து பேசும். நீங்கள் தங்கம் கேட்டீங்கல்ல, தங்கத்துக்காக தானே உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இப்போ உங்களுக்கு எவ்வளோ தங்கம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அது கொஞ்சம் ரூடாக பேசும். அந்த ராணி இந்த மாதிரிலாம் பேசினதை பார்த்துட்டு அந்த சித்திக்கு லைட்டாக ராணி மேலே டவுட் வருது. ஆனால் அரசர் பிடிவாதமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டாரு. ஸோ கருப்பம்மா என்ன பண்ணுது, நேராக போய் மகளை பார்த்து பேசும். இங்கே பாருமா, இங்கே நடக்கிற எதுவுமே எனக்கு சரியாக படலை, உனக்கு இப்போ விருப்பம் இல்லைனாலும் சொல்லு, நான் அந்த கல்யாணத்தை உடனே நிறுத்திடுறேங்க. அதுக்கு ஹீரோயினும் இல்லை இல்லை, எனக்கு மாப்பிள்ளையை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதோட அவங்க வீட்டு ஆட்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண வேலையை பார்க்க சொல்லிடும். ரொம்ப கோலாகலமாக கல்யாணம் போயிட்டு இருக்கு. இளவரசனுக்கும் இளவரசிக்கும் ஒரு சாமியார் தான் இங்கே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அதோட அந்த மகாராணி அந்த அம்மா கிரீட்டத்தோட வந்து அதை மருமக தலையில் வச்சு அவங்களையும் இப்போ நாட்டோட இளவரசியாக மாற்றிடுறாங்க. இங்கே கல்யாணம் முடிஞ்சிருச்சுக்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு சடங்கு இருக்கான். அந்த சடங்கு எங்கேன்னா, நேற்று ஹீரோயின் மலை உச்சியில் ஒரு இடத்துல நெருப்பு எரிஞ்சதை பார்த்துட்டு இருந்திருப்பாள், அந்த இடத்துல போய் தான் அவங்க அந்த சடங்கை பண்ணணுமா. ஸோ மாப்பிள்ளையும் பொண்ணையும் குதிரையில் ஏற்றிக்கிட்டு இன்னும் சில பேர் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த சடங்கை முடிக்கிறதுக்காக இங்கே கிளம்புறாங்க. பொண்ணோட வீட்டு ஆட்கள், ஹீரோயினோட வீட்டாட்கள் எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க, அவங்க யாரும் இங்கே வரமாட்டாங்க. அந்த இடத்துக்கு போய் பார்த்தா ஆல்ரெடி மகாராணி அவங்க படைபலத்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஆல்ரெடி அங்கே போய் நிற்கிறாங்க. நிற்கிறவங்க எல்லாருமே வித்தியாசமாக ஒரு கோல்டன் கலரில் ஒரு மாஸ்க் மாட்டிட்டு ரொம்ப வியர்டாக நிற்கிறானுங்க. அப்போ தான் அந்த மகாராணி ஒரு கதை சொல்லுது. என்னன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் இந்த தீவுக்கு வரும்போது இந்த தீவில் ஏற்கனவே ஒரு பெரிய டிராகன் வாழ்ந்துட்டு இருந்துச்சான். பயங்கர பசியில் இருந்த அந்த டிராகன் கொஞ்ச நாள்லயே ஊருக்குள்ளே வந்து ஊர் மக்களையெல்லாம் வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அரசர் அவரோட படைபலத்தெல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த டிராகனுடைய சண்டை போட ஆரம்பிச்சிருக்காரு. சண்டையில் டிராகன் அவரால் வின் பண்ண முடியல. தோத்து போன அவர்கிட்ட டிராகன் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. என்ன ஒப்பந்தம்னா, இந்த அரசரோட 3 மகள்களையும் கொண்டு வந்து டிராகனுக்கு இரையாக்குனா இந்த தேசத்தையும் தேசத்து மக்களையும் நான் விட்டுறேன்னு சொல்லியிருக்கு. அரசரும் யோசிச்சு பார்த்துட்டு மக்களோட நலனுக்காக நம்ம குழந்தைகளை இழக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு கொண்டு வந்து அவங்க 3 பொண்ணையும் கொண்டு வந்து டிராகன்ட்ட பலி கொடுத்துட்டு அதோட அவங்க நாட்டையும் இந்த மக்களையும் காப்பாற்றி இவ்வளோ பெரிய பேரரசை உருவாக்கியிருக்காரு. இது எல்லாத்தையும் அந்த அம்மா மகாராணி அம்மா நம்ம ஹீரோயின்ட்ட சொல்லிட்டு இருக்கோம். அதோட அங்கே பூஜையும் ஸ்டார்ட் பண்ணிடுறானுங்க. இவங்க பூஜை எப்படி பண்ணுவாங்கன்னா, இளவரசனோட கையறுத்து அவனோட ரத்தத்தையும் இளவரசி கையறுத்து அவளோட ரத்தத்தையும் ஒன்றாக்குவாங்களாம். அப்போ தான் இந்த அரச ரத்தம் ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு மாறுமா. நம்ம அரச ரத்தம் மெலோடி உடம்பில் பாய போகுதுன்னு சொன்ன உடனே சுற்றி இருந்தவங்களாம் டொங்கின்னு தலையை தொங்க போடுவானுங்க.
அப்போவே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆஹா ஏதோ சம்பவம் பண்ண போகிறாங்கன்னு நினச்சி கூட முடிக்கல. டக்குன்னு ரெண்டு பேர் கையும் அறுத்து ரெண்டு பேரோட ரத்தமும் இனிமேல் எப்பவும் ஒன்றா தான் இருக்கணும்னு அங்கே ஒரு பெரிய உடன்படிக்கை ஏற்படுத்துறானுங்க. சடங்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக இளவரசன் இளவரசியை தூக்கிட்டு போய் முத்தம் கொடுக்கணுமா, அதுக்காக தூக்கிட்டு உள்ளே போவான். முத்தம் தான் கொடுக்க போறான்னு பார்த்துட்டு இருந்தா பக்கி பையன் மொத்தமாக தூக்கி அவளை அங்கேருந்த குழிக்குள்ளே தூக்கி போட்டுறான். ஆக்சுவலாக இவளை நரபலி கொடுக்கறதுக்காக தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. குழிக்குள்ளே விழுந்துட்டு இருக்கும்போது தான் ஹீரோயினுக்கு அதெல்லாம் தெரியும். அவ்வளோ உயரத்துலேருந்து விழுந்தவ கண்டிப்பாக போய் சேர்ந்துருப்பான்னு பார்த்தா இல்லை, இன்னும் சாகலை, வலியோட எந்திரிச்சு நிற்கிறா. எந்திரிச்சு நின்று பயங்கர சத்தமாக கத்துவா, காப்பாத்துங்கன்னு கத்துவா. கத்துனதை கேட்டுட்டு ஒரு கண்ணு அப்படியே படார்னு முழிக்கும். அந்த டிராகனுக்கு பலி கொடுக்கறதுக்காக தான் ஹீரோயினை தூக்கி கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. அதுக்கும் புரிஞ்சிருது நமக்கு அடுத்த வேளை உணவு வந்துருச்சுன்னு. அதோட ஹீரோயின் கஷ்டப்பட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம்னு ட்ரை பண்ணுவா. பயங்கரமாக ட்ரை பண்ணி பார்ப்பா, ஆனால் ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. அப்படியே உள்ளே போயிட்டு இருக்கும்போதே திடீர்னு உள்ளேருந்து ஏதோ நெருப்பு எரியிற மாதிரி தெரியும். என்னவா இருக்குன்னு கிட்ட போய் பார்த்தா ஒரு பறவை அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சு போய் இவ முன்னாடி வந்து விழும். ஏன் இது இப்படி எரிஞ்சிட்டே வந்துட்டு இருக்குன்னு கையில் எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு பயங்கரமான சத்தம். கொஞ்ச நேரத்திலேயே அப்படியே நூற்றுக்கணக்கான பறவைகள் எல்லாம் மொத்தமாக எரிஞ்சு போய் இவ முன்னாடி பறந்து வந்து பொத்து பொத்துன்னு விழும். பயந்துட்டு அதை இவ பார்த்துட்டு இருப்பா. பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கருப்பு உருவம் பின்னாடி இருந்து அப்படியே மெதுவாக இவகிட்ட வரும். அந்த டிராகன் தான் இங்கே வந்திருக்கு. முழுசாக காட்ட மாட்டானுங்க, அதோட ஷேடோ மட்டும் அங்கே இங்கேன்னு தெரியும். பொதுவாக டிராகன் படத்துலலாம் டிராகன் சண்டை போடும், வாயிலிருந்து நெருப்பு கேட்கும்ல. ஆனால் இந்த படத்தில் இருக்க டிராகனால் பேச முடியுது. நான் உன்னை கொல்ல போகிறேன், எங்கே தப்பிச்சு ஓடு பார்ப்போம், என்கிட்ட இருந்து உன்னால் தப்பிக்க முடியுதா பார்ப்போம்னு அது இது கூட கண்ணாமூச்சி விளையாடும். வாயிலிருந்து நெருப்பை கேட்குனா அதை பார்த்துட்டு ஹீரோயின் அங்கேருந்து அலறி ஓட ஆரம்பிச்சிருவா. அந்த நெருப்பு குழம்புகளும் அனலா இவ பின்னாடி விரட்டிக்கிட்டே வரும். இவ்வளோ வேகமாக ஓடி போய் ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்தில் ஒளிஞ்சுப்பா. ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கும்போது தான் அங்கே ஏற்கனவே ஒரு பொண்ணு செத்து கிடக்கும். யாருன்னா நேற்று நைட்டு நம்ம ஹீரோயின் அவ ரூமுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணை பார்த்தால அந்த பொண்ணு தான் இங்கே செத்து கிடக்கு. ஹீரோயினுக்கு இப்போ தான் புரியுது, ஆகா இந்த பக்கி பயலுக்கு நம்மளை வச்சு நல்லா சம்பவம் பண்ணிட்டாங்க, ஓடுறா கைப்புள்ள ஓடுறா, இங்கே இருக்கிற கட்டையில் மோதி செத்தாலும் பரவாயில்ல, அந்த டிராகன்ட்ட மட்டும் கடிச்சு சாகக்கூடாதுன்னு அனல் வேகத்தில் ஓடுறா. ஆனாலும் டிராகன் விடுற மாதிரி தெரியல. அந்த நெருப்பு குழம்புகளை கக்கி கக்கி அவளை கொல்ல பார்க்கும். நல்லா ஒரு பெரிய சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்துக்குள்ளே போய் உள்ளே இவன் நல்லா நறுக்குன்னு உட்காந்துக்குருவா. அதோட அந்த டிராகனாலையும் இவளை எதுவும் பண்ண முடியாது. சரி வெளியே வா, உன்னை பார்த்துக்கிறேன், எவ்வளோ நேரம் உள்ளே இருப்ப அப்படின்ட்டு அந்த டிராகன் அங்கேருந்து கிளம்பிரும். அதோட ஹீரோயின் என்ன பண்ணுறா, அவள் ட்ரெஸ்ஸில் ஒரு சின்ன டப்பா கிடக்கும். அந்த டப்பாக்குள்ளே அந்த வாசனை திரவியங்கள்லாம் போட்டு எப்போவுமே கமகமன்னு இருக்குங்கிறதுக்காக அவளுக்கு மேக்கப் போடும்போது போட்டு வச்சிருப்பானுங்க. அதுக்குள்ளே அந்த டிராகனோட நெருப்புகளெல்லாம் உள்ளே எடுத்து போட்டு ஒரு வெளிச்சம் வர்ற விளக்கு மாதிரி அவள் செஞ்சிடறா. அதை எடுத்துக்கிட்டு அந்த வெளிச்சத்தை வச்சு மெதுவாக அப்படியே உள்ளே நடந்து போயிட்டு இருப்பா. உள்ளே போய் போய் பார்த்தா ஒரு இடத்துல பார்க்கறதுக்கு வித்தியாசமாக ஏதோ ஒரு லைட் எரியிற மாதிரி இருக்கும். ப்ளூ கலரில் அப்படியே சொலிக்கும். என்னடா கிட்ட போய் பார்த்தா புழுக்கள், இந்த நம்ம லேடியம் வச்ச மின்மணி பூச்சி மாதிரி அது ஒரு வித்தியாசமான ப்ளூ கலரில் லைட்டு ஜொலிக்குது. அந்த புழுவெல்லாம் பிடிச்சி ஒரு பையில அடைச்சு அதோட வெளிச்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாத்தையும் ஒரு பையில போட்டு அந்த வெளிச்சத்தை வச்சு இப்போ மறுபடியும் நடந்து போக ஆரம்பிப்பா. போயிட்டு இருக்கும்போதே ஒரு இடத்துல தண்ணி கிடைக்கும். தண்ணியை பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப தாகமாக இருக்கும். போய் தண்ணி குடிக்கலாம்னு தண்ணியை கையில் அள்ளி வாயில வைப்பா. வச்சிட்டு இருக்கும்போதே மேலேருந்து ஏதோ சொட்டு சொட்டா தண்ணி கீழே விழுகிற மாதிரி இருக்கும். இது என்னடான்னு நிமிந்து பார்த்தா அங்கே இருக்கிற ஐஸ் கியூப்ல இருந்து தான் தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு கீழே வரும். பியூர் வாட்டர் அப்படின்னு இவளும் அதை வாயை வச்சு குடிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா அந்த ஐஸ் கியூப்லேருந்து வர தண்ணிலாம் வேகமாக உருகி அப்படியே கொட்ட ஆரம்பிக்கும். என்னடான்னு பார்த்தா டிராகன் தான் பின்னாடி இருந்து நெருப்பை விட்டு அடித்து அந்த ஹீட்டில் தான் அந்த ஐஸ் கியூப்லாம் கரைஞ்சி தண்ணியாக ஊற்றிருக்கு. இவ இங்கே தான் நிற்கிறாங்கிறத பார்த்துட்டு டிராகன் மறுபடியும் அவளை கொல்ல வரும். அதை பார்த்துட்டு மறுபடியும் எடுப்பா பாருங்க ஒரு ஓட்டம். குடுகுடுன்னு ஓடி போய் இன்னொரு ஒரு பெரிய சந்து மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஒளிஞ்சுப்பா.
அங்கே ஒளிஞ்சு பார்க்கும்போது தான் அந்த இடத்துல பல பேரோட பேர்கள் எழுதியிருக்கும். பல நாட்டு இளவரசிகளோட பேர் அந்த இடத்துல எழுதியிருக்கும். இப்போ தான் ஹீரோயினுக்கு புரியும், இந்த அரசனும் அரசியும் இதே மாதிரியே பல நாட்டு இளவரசிகள் இங்கே கூட்டு வந்து எல்லாரையும் இந்த டிராகனுக்கு பலி கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நமக்கு விஷுவலாக காட்டுறானுங்க. அதோட ஹீரோயின் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவள் கண்ணுக்கு இங்கே வந்தவங்களாம் எப்படி மாட்டி கஷ்டப்பட்டாங்க இது எல்லாமே அவள் கண்ணுக்கு அப்படியே நிஜமாக தெரியும். அதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டே அவளும் அந்த லைட் கொண்டு வந்தால அந்த லைட்டை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே அங்கேயே படுத்துருவா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவள் காலில் ஏதோ ஊறுற மாதிரி இருக்கும். டக்குன்னு கண்ணு முழிச்சு பாப்பா. பார்த்தா இவ பையில் அந்த புழுக்களையெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்தால அந்த புழுல ஒன்று தான் இவ காலில் ஏறி அவள் காலில் இருந்த புண்ணை அப்படியே ஃபுல்லாக க்யூர் பண்ணியிருக்கோம். இதான் சரி பண்ணிச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக மறுபடியும் அதை எடுத்து அவள் கையில் விட்டு பார்ப்பா. பார்த்தா கையில் இருந்த அந்த ரத்தக்கரை எல்லாத்தையும் சாப்பிட்டு கையையே ஃபுல்லாக க்யூர் பண்ணிடுது. அதோட உடம்புல இருந்த காயத்தை எல்லாம் இந்த புழு வச்சு சரி பண்ணிட்டு எந்திரிச்சு உள்ளே நடந்து போக ஆரம்பிக்கிறா. போய் பார்க்கும்போது தான் உள்ள ஒரு இடத்துல டிராயிங் வரைஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணுங்களாம் வந்து மாட்டியிருப்பாங்கல்ல, ஒவ்வொருத்தவங்களும் அவங்க தப்பிச்சு போகிறதுக்காக நிறைய ட்ரை பண்ணியிருப்பாங்க. அப்படி அவங்க ட்ரை பண்ண எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்ணாங்கிறத அங்கே டிராயிங்கை வரைஞ்சி வச்சிருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்க்குறா. படித்து பார்த்தா அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குங்கிற மாதிரி போட்டிருக்கும். அதோட இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு அதுலேருந்து தப்பிச்சு போன மாதிரி அதில் எழுதியிருக்கும். அதெல்லாம் பார்த்த உடனே இவளுக்கு ஒரு புது நம்பிக்கை வருது. அப்போ நாமளும் கண்டிப்பாக இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு வேக வேகமாக அங்கே இங்கேன்னு கிழிஞ்சு தொங்கிட்டு இருந்த ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கணுமோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அவன் அந்த மேப்பை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல சூரிய வெளிச்சம் தெரிகிற மாதிரி இருக்கும். சூரிய வெளிச்சமா இது அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா சூரிய வெளிச்சம் இல்லை, இந்த பளிங்கு கற்கள், வைர கற்கள், மரகத கற்கள், இந்த மாதிரி பல கற்கள் அந்த இடத்துல அப்படியே ஒட்டி ஒட்டி மலையில இருக்கும். அதோட அந்த இடத்துல ஒரு கிரீடம் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு தப்பிச்சு போயிருப்பாள்ல, அந்த பொண்ணோட கிரீடம் தான் இங்கே இருக்கும். அதில் அவள் பேர் எழுதியிருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயினும் அப்போ நானும் கண்டிப்பாக தப்பிச்சு வருவேன் அப்படின்னு அவள் ட்ரெஸ்ஸை கிழிச்சு அந்த வைர கற்களை தாண்டி போகணும்னா கண்டிப்பாக அது கையில் குத்தி கை காலையெல்லாம் கிழிச்சு விட்டுரும். ஸோ ட்ரெஸ்ஸை கிழிச்சு கை கால் எந்த இடத்துலலாம் கட்ட முடியுமோ எல்லா இடத்துலையும் கட்டிக்கிறா. கட்டிட்டு மெதுவாக ஏற ஆரம்பிப்பா. இவன் மேலே போகிறாங்கிற மேட்ரு அப்படியே டிராகன் கண்ணில் தெரியும். ஏறிடுவா. ஃபுல்லாக ஏறி போய் மேலே போய் பார்த்தா அந்த நாட்டோட வெளிச்சம், நாட்டிலேருந்து வர சூரிய வெளிச்சம் இவன் கண்ணுக்கு தெரியும். இப்போ தான் அப்பாடான்னு பெருமூச்சு விடுவா. ஒரு வழியாக தப்பிச்சாச்சு, இங்கேருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியதான் அப்படின்னு வெளியே போய் பார்த்தா இப்போ தான் அவளுக்கு இன்னொரு ஒரு ஷாக் இருக்கும். மலைக்குள்ளே இருந்து மலை மேலே ஏறி வந்துட்டா இனிமேல் மலை மேலேருந்து மலை கீழே இறங்க முடியாது. அந்த மலையோட டிசைனு அந்த மாதிரி இருக்கும். மறுபடியும் கடுப்பாயி எப்படா தப்பிக்கலாம் அப்படின்னு அங்கேருந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் பயங்கரமாக கேட்கும். என்ன சத்தம் அப்படின்னு மெதுவாக எட்டி பார்க்கும்போது அப்படியே அந்த டிராகன் படார்னு வந்து அவள் முன்னாடி நிற்கும். மறுபடியும் என்ன வந்த பாதையிலே திரும்பி ஓட வேண்டியதான். இவ உள்ளே ஓட்டாங்கிறத பார்த்துட்டு டிராகன் அங்கேருந்து கிளம்பிரும். இதெல்லாம் மேலே நடந்துட்டு இருக்கும்போதே கீழே நம்ம ஹீரோயினோட அப்பா அவர் ஒரு 4 பேரை கூட்டிட்டு அங்கே வந்திருக்காரு. பூஜைகள் முடிச்சுட்டு இளவரசனை அரசையும் அரண்மனைக்கு போனாங்கல்ல, போனவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்கள் நாட்டில் வாழ்ந்துட்டு இருந்த டிராகன் உன் மகளை வந்து தூக்கிட்டு போயிருச்சு, அது ரொம்ப பெரிய டிராகன், எங்களாலெல்லாம் அதை எதிர்த்து சண்டை போட முடியாது அப்படி இப்படின்னு பல உருட்டுகள் உருட்டியிருப்பாங்க. அதனால ஆயிரம் தான் இருந்தாலும் தான் பொண்ணு இல்லை, அவங்க வழியினாலும் நான் போய் என் பொண்ணை காப்பாற்றணும். இவர் ஒரு 4 பேரை கூட்டிட்டு அங்கே வந்திருக்காரு. உள்ளே வந்து நின்று ஹீரோயின் பேரை சொல்லி சத்தமாக கத்துவார். அது ஹீரோயின் காதில் கேட்டுரும். நம்ம அப்பா வந்துட்டாரு, நம்மளை காப்பாற்றிட்டு வர அப்படின்னு இவளும் அந்த சத்தம் கேட்ட திசையை நோக்கி ஓடுவா. போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல அப்படியே தங்கங்களாக குமிச்சு வச்ச மாதிரி இருக்கும். 3 முட்டைகள்லேருந்து டிராகன் குட்டிகள் வெளியே வர முடியாத மாதிரி அப்படியே செத்து போன மாதிரி அந்த இடத்துல சிலையா மாதிரி இருக்கும். அதை சுற்றி தங்க நகைகளாக போட்டு வச்சிருப்பானுங்க. அதை பார்க்கும்போது தான் இவன் மனசுக்குள்ளேயே ஒரு சத்தம் கேட்கும். அதாவது இந்த மகாராணி என்ன சொல்லியிருப்பாங்க, இங்கேருந்து டிராகனை எதிர்த்து சண்டை போடுறதுக்காக தான் அந்த அரசர் வந்திருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மகாராணி சொன்னது எல்லாமே பொய்.
ஆக்சுவலாக அந்த அரசர் உள்ளே வந்தது உண்மை. ஆனால் உள்ளே வந்தவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, டிராகனை கொல்றதுக்கு முன்னாடி அதோட 3 குட்டிகளையும் கொன்றுருக்கானுங்க. அதில் கோவமான டிராகன் தான் அந்த அரசன் கூட வந்த எல்லாரையும் கொன்னுட்டு கடைசியில் அரசன் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. நீ எப்படி என் குடும்பத்து வாரிசு அழிச்சியோ அதே மாதிரி உன் குடும்பம் உன்னோட ரத்தம் ஒவ்வொரு ரத்தமாக கொண்டு வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீ என்கிட்ட பலி கொடுக்குற, அப்படி நீ பண்ணலை நான் உன் மொத்த நாட்டையுமே அழிச்சிருவேன்னு அவனை மிரட்டி இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் ஒரு அரசன் இல்லையா, அவனோட குழந்தைகளையே அவனால் எப்படி பலி கொடுக்க முடியும்? ஸோ அதனால அவன் என்ன பண்ணியிருக்கான், ஊர் ஊராக போய் யார் யாரெல்லாம் இளவரசியாக இருக்காங்களோ எல்லா இளவரசியும் கொண்டு வந்து அவங்க அவங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சு அதுங்களை கொண்டு வந்து இங்கே பலி கொடுத்துருக்காங்க. சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கையை வெட்டி ரெண்டும் அரச ரத்தம் அப்படிங்கிறதுக்காக கையெல்லாம் ஒட்டி வச்சு அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இவ்வளோ தூக்கி இந்த குழிக்குள்ளே போட்டிருக்காங்க. இதெல்லாம் இப்போ தான் இந்த உண்மையெல்லாம் ஹீரோனுக்கு இப்போ தான் தெரிய வருது. அதோட அந்த பக்கம் அப்பா பொண்ணு பேரை சொல்லி சத்தம் போட்டு கத்திக்கிட்டே இருப்பார். இவங்க கத்துன சத்தம் கேட்டு டிராகன் இங்கே வந்துடும். இப்போ தான் அந்த டிராகனை முழுசாக காட்டுறானுங்க. உள்ளே நின்ன ஒருத்தனை அது காலை வச்சு அப்படியே அவன் தலையை பிடிச்சி கொத்தா தூக்கிட்டு போகும். தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல வீசி எறியும். அதெல்லாம் பார்த்துட்டு இளவரசியோட அப்பன் அரண்டுருவான். அதே டைம் ஹீரோயின் அந்த இடத்துக்கு வந்துருவா. வந்துள்ளால அப்பாவை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த டிராகன் அப்பனுக்கு ஸ்கெட்ச் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடும். அதோட ஹீரோயின் இங்கே தான் இருக்கா, பக்கத்தில் எங்கேயோ இருக்காங்கிற மேட்டர் அந்த டிராகனுக்கு தெரியும். அதுக்கு மோப்ப சக்தி அதிகமாக இருக்கும். அதை வச்சு அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அவன் அப்பங்கிட்ட சொல்லும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் பொண்ணு நீயும் இங்கே சாக போகிறீங்க அப்படின்னோடனே தான் பொண்ணு இங்கே பக்கத்துலாம் இருக்காங்கிற மேட்டர் தெரிஞ்சுட்டு அவர் பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் நிறைய தங்கத்தை வாங்கிட்டு போய் நம்ம நாட்டில் வசதியாக வாழலாம்னு நினச்சேன். ஆனால் உன்னைய டிராகன் தூக்கிட்டு போயிருச்சுன்னு தெரிஞ்சோன்னே எனக்கு தங்கம் தள்ள ஒன்றும் தள்ளேன்னு என்னை ஏமாத்திட்டானுங்க. என்னைய மன்னிச்சிருமா, என்னோட பேராசை கிடைச்ச பெரிய வேணாதான் இதுன்னு அவர் பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அதையெல்லாம் டிராகனும் பார்த்துட்டு என்னடா இங்கே பாசமலர் படமாக ஓடிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் ரெண்டு பேரையும் நான் கொல்ல போகிறேன், எதுக்கு சென்டிமெண்டலாக டைலாக்கு, சத்தம் இல்லாமல் படு, நான் உன்னை அப்படியே எரிச்சு சாவடிச்சிடறேன் அப்படின்னு எரிக்க வரும். எரிக்கலாம்னு பார்த்தா வேற ஏதோ ஒரு வாசனை அந்த டிராகனுக்கு தெரியும். ஒரு கைடு இருப்பான். அவன் தான் அந்த அரசர்கள்லாம் கூட்டு வந்திருப்பான். நிறைய தங்கத்தை வாங்கிட்டு வந்து பல பேர் இங்கே கூட்டு வந்து அந்த டிராகன் கையால் கொல்ல விட்டுருப்பான். அவனை இன்னைக்கு கொன்னே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டு இவங்களை கூட அப்புறம் கொண்டுக்கலாம், முதல்ல போய் அவன் சோழியை முடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த டிராகன் அவனை நோக்கி போயிடும். அந்த கேப்பை யூஸ் பண்ணி ஹீரோயின் அவள் அப்பன் ஒரு கயிறு கொண்டு வந்திருப்பான். அந்த கயத்தை மேலே கட்டி வேக வேகமாக அது மேலே ஏற ஆரம்பிச்சிருவா. டிராகன் அந்த கைடை கொன்னுட்டு இவ தப்பிச்சு போறாங்கிறத தெரிஞ்சு வேகமாக அவளை கொல்ல வரும். அதுக்குள்ளே அவள் சருன்னு மேலே ஏறி அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்கான அந்த வாயிலுக்கு போயிடுவா. தப்பிச்சு போக போறான்னு தெரிஞ்ச உடனே வாயிலிருந்து நெருப்பு கக்கு இந்த டிராகன் ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிடுவா. அப்படியே ஜம்ப் பண்ணி நெருப்பு அனலோடையே வெளியே வந்து விழுவா. அதோட வாசல்ல இவன் அப்பன் ஆட்களை கூட்டு வந்தான்ல, அந்த குதிரைங்க நாளும் வாசல்ல நிற்கும். அதில் ஒரு வெள்ளை குதிரையை பார்த்து எடுத்துட்டு அங்கிருந்து வேக வேகமாக கிளம்புவா. இவ போறாங்கிறத பார்த்துட்டு டிராகன் இவளை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். இப்படியே வெள்ளை குதிரையில் போனோம்னா கண்டிப்பாக டிராகன் நம்மளை கண்டுபிடிச்சி எரிச்சு கொன்றும். ஸோ குதிரையை மட்டும் ஓட விட்டுட்டு இவன் என்ன பண்ணுவா, ஒரு குகையில போய் மறைஞ்சு ஒளிஞ்சுப்பா. அந்த குருட்டு டிராகனு ஆள் இருக்காங்களா இல்லையாங்கிறது கூட தெரியாம அந்த குதிரையை எரிச்சு கொன்றும். அவளை கொன்னுட்டாங்கிற சந்தோஷத்துல அந்த மலையை சுத்தி நெருப்பு கக்கி பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் அந்த கேடுகட்ட அரசர் அரசியும் அவங்க அரண்மனையிலிருந்து பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அரசி என்ன பண்ணுது, அடுத்து ஒரு பொண்ணை டிராகனுக்கு பலி கொடுக்கணும்ல, அதுக்காக நம்ம ஹீரோயினோட தங்கச்சி கரீனா அவளை பிடிச்சி தூக்கிட்டு போறானுங்க.
உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இந்த நாட்டுக்கு வந்தீங்க. இப்போ உங்கள் பொண்ணை டிராகன் தூக்கிட்டு போயிருச்சு. அதான் உங்கள் சின்ன பொண்ணு இருக்கால, அவளை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவளை தூக்கிட்டு போயிடறானுங்க. அந்த கற்பமாவும் எவ்வளவோ ட்ரை பண்ண தடுக்கிறதுக்கு. ஆனால் இப்போ அரசரும் இல்லை, அவர் அங்கே போய் செத்துட்டாரு. இந்த அம்மாவாலையும் எதுவும் பண்ண முடியாது. அந்த சின்ன பொண்ணை பிடிச்சி தூக்கிட்டு போயிடுவானுங்க. ஓவரா கத்திட்டு இருக்கிறதுக்காக கத்தி எடுத்து வயிற்றுல குத்தி விட்டு போயிடறானுங்க. அதோட மெலோடியும் ஒரு இடத்துல ஒளிஞ்சே நின்றுட்டு இருப்பா. அவளுக்கு அந்த குகையை விட்டு வெளியே வர்றதுக்கு பயம். அப்போது அந்த இடத்துக்கு ஏதோ குதிரை வர சத்தம் கேட்கும். யாரானு கிட்ட போய் பார்த்தா அந்த கற்பமாக தான் இங்கே வந்திருக்காங்க. தான் பொண்ணு இன்னும் உயிரோட இருக்கா, மூத்த பொண்ணு உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சோன்னே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருமா, இவங்க நம்மளை நல்லா ஏமாத்திட்டானுங்க, நமக்கு தங்கமும் தல்ல, அதோட ஒன்று அந்த டிராகனுக்கு பலி கொடுக்க பார்த்த மாதிரியே இப்போ உன் தங்கச்சியும் பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டானுங்க. நான் எப்படியும் பொழைக்க மாட்டேன், போமா நீ போய் உன் தங்கச்சியை காப்பாற்றுமான்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஹீரோயினை அனுப்பி வைக்கும். உடனே ஹீரோயினும் அந்த குதிரை எடுத்துட்டு வேகமாக கிளம்பிடுவா. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அவளோட தங்கச்சியை கூட்டு போனாங்கல்ல, அவளை கொண்டு போய் அந்த டிராகனுக்கு பலி கொடுக்கறதுக்காக மறுபடியும் அந்த பூஜையை நடத்த ஆரம்பிச்சிடறானுங்க. அந்த மகாராணி, கொடூர மகாராணி, அதுதான் அந்த வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும். அந்த இளவரசனுக்கு அவனுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அம்மா கிட்ட அந்த மகாராணி கிட்ட வேண்டாம்னு எவ்வளவோ சொல்லி பார்ப்பான். ஆனால் அந்த அம்மா கேட்காது. நான் சொன்னதை செய்கிறா அப்படின்னு அந்த பொண்ணோட கையை வெட்டி ரெண்டு பேரோட ரத்தத்தையும் ஒன்னாக்கி அந்த குட்டி பொண்ணையும் தூக்கி அந்த குழிக்குள்ள போட்டுறானுங்க. ஹீரோயினும் வேகமாக ஒடியாந்து பாப்பா. இப்போ வந்து பார்த்தா உள்ள இருந்து அந்த குழிக்குள்ள இருந்து அவ தங்கச்சி கத்துற சத்தம் மட்டும்தான் கேட்கும். தங்கச்சியை காப்பாத்தியானும்ல ஒரு கயத்தை கட்டி இப்போ இவ வாண்டடாவே அந்த குழிக்குள்ள குதிச்சிருவா. ஏற்கனவே இவ அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருப்பா. இவளுக்கு தான் இப்போ எல்லாமே தெரியும்ல, அது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு ப்ரிப்பேர் பண்றா. அங்கே ஒரு பெரிய கத்தி இருக்கும். அவ அப்பன் கொண்டு வந்த கத்தி தான். அந்த கத்தியும் கையில் எடுத்துக்கிறா. அதுக்குள்ள டிராகன் அது அவ தங்கச்சியை கையில பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு பறந்து போயிட்டு இருக்கும். அந்த குட்டி பொண்ணை தூக்கிட்டு போய் அந்த 3 குட்டிகளையும் கொன்னாங்கல்ல, அந்த இடத்துலயே இந்த பொண்ணையும் படுக்க போட்டுட்டு உன்னைய காப்பாற்ற கண்டிப்பாக உன் அக்கா இங்கே வருவா, அப்போ நான் உங்க 2 பேரையும் கொன்றேன்னு சொல்லிட்டு அது அங்கேருந்து பறந்து போயிடும். எஸ், டிராகன் பிளான் பண்ண மாதிரியே அக்காவும் அங்கே வந்தாச்சு. 2 பேரும் வந்துட்டாங்க. இதான் கரெக்டான டைம், போய் எரிச்சிடலாம் அப்படின்னு டிராகன் அங்கே பறந்து வரும். டிராகன் அங்கே வந்து அதை பார்த்துட்டு ஹீரோயினுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. கத்தியை காட்டிட்டு அப்படியே தில்லா நிப்பா. இங்கே பாரு, அந்த அரசன் உன் குட்டிகளை கொன்னதுக்காக நீ அவங்க குழந்தைகளை தான் பழி வாங்கணும். சம்மந்தமே இல்லாமல் எங்களை அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எங்களையும் அவங்க அரச ரத்தமாக மாற்றி ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து இங்கே உனக்கு பலி கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேளு கேளுங்க. ஆனால் டிராகன் எதையும் கேட்காது. அப்படியே வந்து ஒரே கையில் ஹீரோயினை பிடிக்கும். ஆனால் இவ ஹீரோயின் கையில் வச்சிருந்த கத்தி எடுத்து ஒரே குத்து அந்த டிராகன் கையிலேயே குத்தி விட்டுருவா. அதில் கோவமான டிராகன் அப்படியே நெருப்ப கக்கும். இவ என்ன பண்ணுவா, இவளுக்கு பின்னாடி ஒரு பெரிய கல் இருக்கும். அந்த கல்லில் ஒளிஞ்சு நின்றுட்டு இருப்பா. அது கக்க போகிற சமயம் அந்த கல்லை விட்டு வெளியே தப்பிச்சிருவா. அந்த நெருப்பு எல்லாம் அந்த கல் மேலே பட்டு அப்படியே அந்த டிராகன் மேலேயே ரிஃப்ளெக்ட் ஆயிரும். அது மேலே பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிடும். அதோட டிராகனை அப்படியே அங்கே மயங்கி விழுந்தோன்னே இவ போய் அவள் கையை காட்டுவா. கையில் அந்த கத்தியை வச்சு கீறி இருப்பாங்கல்ல, அதற்கான தழும்பு இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ தான் அந்த டிராகனுக்கு ஒரு உண்மை தெரிய வரும். ஆகா, இது வரைக்கும் நம்ம கொன்ன பொண்ணுங்க எல்லாம் அப்பாவிங்கிற உண்மை தெரிய வரும். அதோட அந்த டிராகனால் எந்திரிக்க கூட முடியாது. பயங்கரமாக அடிபட்டு அங்கே கிடக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயின் என்ன பண்ணுறா, அந்த புழுக்கள் இருக்கும்ல, ப்ளூ கலர் புழுக்கள், அதை பிடிச்சி கொண்டு வந்து இந்த டிராகன் மேலே விடுறா. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிராகனோட காயங்களை குணப்படுத்த ஆரம்பிக்கும். அதோட அப்படியே அங்கே கட் பண்ணி இங்கே அரண்மனையில் காட்டுறாங்க. அந்த இளவரசனுக்கு அடுத்து இன்னொரு ஒரு பொண்ணோட கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. கல்யாணம் நடந்துட்டு இருக்கும்போதே அப்படியே ஒரு கோல்டு காயின் உருண்டு வரும். யாரான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். உள்ளே வந்து மாசா நிற்பா. ஓ, அடுத்த கல்யாணமா, அடுத்த பூஜையை ரெடி பண்ணிட்டீங்களா, இருங்கடா நான் வாரேன் அப்படின்ட்டு நேராக போய் அந்த கல்யாண பொண்ணை பார்த்து, நீ உன் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு உடனடியாக இங்கேருந்து கிளம்பிரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த நாடே அழிய போகுது அப்படின்னோடனே அந்த அரசி அவன் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு பயங்கர திமிரா பேசுவா.
அந்த டிராகன் ஒன்றை விட்டாலும் நாங்கள் ஒன்றை விட மாட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ சாக போகிற அப்படின்னோடனே அதையும் பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஹீரோயின் முறைச்சு பார்த்துட்டு இருப்பா. பார்த்துட்டு இருக்கும்போது பெரிய சத்தம் கேட்கும். என்னடான்னு சத்தம் மேலே எல்லாரும் பார்ப்பாங்க. பார்த்தா நம்ம டிராகன் அங்கே வந்து நிற்பார். டிராகன் வந்ததை பார்த்துட்டு அங்கே இருந்த மக்கள் எல்லாரும் அலறி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஹீரோயினும் டிராகனுக்கு லைட்டாக கண்ணை காட்டிட்டு அவளும் அங்கேருந்து கிளம்பிடுவா. அதோட டிராகன் நெருப்பை விடும். அப்படியே அனலாக நெருப்பு பறந்து வந்து அரசி, அரசன், அந்த இளவரசன் 3 பேரையும் சுட்டு பொசுக்கி எரிச்சிரும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த அரண்மனையை கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கும். எல்லாம் நம்ம டிராகன் பண்ண சம்பவம் தான். அதோட நம்ம ஹீரோயினும் அவள் கப்பல் எடுத்துட்டு அவள் தங்கச்சியும் கூப்பிட்டுட்டு அவளோட நாட்டுக்கு கிளம்பிடுவா. கிளம்பி அவள் கப்பலில் போயிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் யாரோ பறந்து வர்ற மாதிரி இருக்கும். யாருன்னா நம்ம டிராகன் தான். அவரையும் கூட்டிகிட்டு தான் அவ அவளோட நாட்டுக்கு போயிட்டு இருக்கா. கப்பல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், டிராகன் ஒரு பக்கம் பறந்துட்டு இருக்கும். இது ரெண்டையும் ஒன்றா காட்டிட்டு இந்த படத்தை ரொம்ப ஸ்மூத்தாக முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தும் இதே போல் ஒரு நல்ல படத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.